திருக்குறள் அன்புடைமை அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் பொருள் அன்புக்கு அடைத்து வைக்கும் தாள் எதுவும் உண்டோ அன்புடையாரின் சிறு கண்ணீரே அவர் அன்பினை பலர் அறிய வெளிப்படுத்திவிடும் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு பொருள் அன்பில்லாதவர் எல்லாமே தமக்கு உரிமை என்று நினைப்பர் அன்பு உடையவரோ தமது எலும்பையும் பிறருக்கு உரியதாக்கி மகிழ்வர் அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆறுயிற்கு என்போடு இயைந்த தொடர்பு அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆறுயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு பொருள் அருமையான உயிருக்கு உடம்போடு பொருந்திய தொடர்பானது அன்போடு பொருந்தி வாழும் வாழ்க்கைக்காகவே என்பர் சான்றோர் அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் சிறப்பு அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் சிறப்பு பொருள் அன்பானது ஆர்வம் உடையவராகும் பண்பை தரும் அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு பொருள் இவ்வுலகத்தில் இன்பம் அடைந்தவர் அடையும் சிறப்பு அவர் அன்புடையவராக பொருந்தி வாழும் வாழ்க்கையின் பயன் என்று கூறுவர் அறத்திற்கே அன்புசார்பென்ப அறியார் மரத்திற்கும் அக்தே துணை அறத்திற்கே அன்புசார்பென்ப அறியார் மரத்திற்கும் அக்தே துணை பொருள் அறத்திற்கே அன்பு துணையாகும் என்று சொல்பவர் அறியாதவர் ஆராய்ந்தால் மரச் செய்கைகளுக்கும் அதுவே துணையாக இருக்கும் என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம் என்பிலதனே வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம் பொருள் எலும்பில்லாத புழு பூச்சிகளை வெயில் காய்ந்து வருத்துவது போல அன்பில்லாதவனை அறமானது காய்ந்து வருந்தச் செய்யும் அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வண்பார்க்கண் வற்றல் மரம் தளிர்த்தற்று அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வண்பார்க்கண் வற்றல் மரம் தளிர்த்தற்று பொருள் உள்ளத்திலே அன்பு இல்லாதவருடைய இல் வாழ்க்கையானது வன்மையான பாலை நிலத்திலே காய்ந்த மரம் தளித்தாற்போல நிலையற்றதாகும் புறத்துருப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பிலவர்க்கு புறத்துருப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பிலவர்க்கு பொருள் உள்ளத்தின் அகத்து உறுப்பாகிய அன்பு இல்லாதவர்க்கு கண்ணுக்கு தெரியும் பிற உறுப்புகள் எல்லாம் என்ன பயனை செய்யும் அன்பின் வளையது உயிர்நிலை அக்திலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு அன்பின் வளையது உயிர்நிலை அக்திலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு பொருள் உயிர்நிலை என்பது அன்பின் வழியாக அமைந்ததே அஃது இல்லாதவர்க்கு எலும்பை தோளால் போர்த்த உடம்பேயாகும் அறத்துப்பாலில் எட்டாவது அதிகாரமாக அன்புடைமை அமைந்துள்ளது மண்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று இவ்வுவமையால் உணர்த்தப்படும் பொருள் அகத்தில் அன்பில்லாத உயிர் வாழ்க்கை தளிர்க்காது டேஷ் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு ஆன்சர் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு டேஷ் ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் சிறப்பு ஆன்சர் அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடாச்சிறப்பு அறத்திற்கே அன்புசார்பென்ப அரியார் டேஷ் அக்தே துணை ஆன்சர் அறத்திற்கே அன்புசார்பென்ப அறியார் மரத்திற்கும் அக்தே துணை